வெயிட்டை குறைக்க முடியுமா முடியாதா? நியூ இயர் வேற வருது, எல்லாரும் ஜிம்முக்கு போவாங்க, ஏதாவது சொல்லுங்க மேம்.
ஜிம்முக்கு போகிற பெண்கள் ஆகட்டும், நார்மலாகவே இந்த காலத்தில் பெண்களுக்கு மேல் ஹார்மோன் ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
காரணம் பிசிஓஎஸ். இல்லை எனக்கு பிசிஓஎஸ்லாம் இல்லை, ரெகுலர் பீரியட்ஸ்னால் ஜிம்முக்கு போகலாம். அங்கேயும் ஜிம்முக்கு போயிட்டு வெயிட் ட்ரைனிங்கிறது நான் தப்புன்னு சொல்ல, பட் வெயிட் ட்ரைனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி
ம். இப்போ திரும்பவும் கொரோனா வந்துருச்சு, இப்போ ஸ்டார்ட் ஆகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் கண்டிப்பா மாஸ்க் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாஸ்க் போடுறதையும் தாண்டி நம்மளை நம்மளே எப்படி பாதுகாத்துக்கலாம்?
ஸோ ஜென்ரலாக கொரோனா வந்துச்சுனாவே அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் த்ரோட்லேருந்து ஆரம்பிக்குது. தொண்டை அப்பர் த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வந்துச்சுன்னா ஆடாதோடைய மணப்பாகு.
ம்.
இது இல்லாமல் த்ரோட் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி காஃப் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு தலைவலி ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஃபெக்ஷன் வந்து தொண்டை காதெல்லாம் தாண்டி மூளையை போய் தாக்கும்.
ம். ம்.
அப்போ மூளை தாக்காமல் இருக்கணும்னா பொதுவாகவே சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாருமே வந்து ரொம்ப உடல் மெலிஞ்சிருக்காங்க, வெயிட்டே வந்து போட மாட்டேங்கிறாங்க. ஒரு சின்ன விஷயம்னா கூட அவனுக்கு இம்மீடியட்டாக வந்து ஒரு ஃப்ளூ வந்து பரவிடுது, அடிக்கடி காய்ச்சல் வந்துட்டே இருக்கு, அடிக்கடி சளி பிடிக்குது, இவனுக்கு வந்து இம்யூனிட்டியே இல்லை, எப்படியோ ஒன்று நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து குழந்தைங்களுக்கு.
maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரும்பவும் நம்ம யோகா வித்யா மேம் கிட்ட பேச போறோம். அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு. மேம் வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
வெயிட்டை குறைக்க முடியுமா முடியாதா? நியூ இயர் வேற வருது, எல்லாரும் ஜிம்முக்கு போவாங்க, ஏதாவது சொல்லுங்க மேம்.
ஆக்சுவலாக பாடி பில்டிங் பண்ணுறோம், உடம்ப வந்து மாஸ் ஆக்குறோம் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஜிம் பெட்டர்.
ம்.
வெயிட் லாஸ் பண்ணுற பெண்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து யோகா இல்லை பரதநாட்டியம் அந்த மாதிரி ஏதோ டைப் ஆஃப் கார்டியோ இல்லை ஸ்கிப்பிங் இல்லை ஜாகிங் அந்த மாதிரி போகிறது நல்லது.
ம். ம்.
ஏன்னா மென்ஸ் மாதிரியே இப்போ ஜென்ரலி வந்து ஜிம்முக்கு போகிற பெண்கள் ஆகட்டும், நார்மலாகவே இந்த காலத்தில் பெண்களுக்கு மேல் ஹார்மோன் ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
காரணம் பிசிஓஎஸ்.
ம்.
ஸோ ஓவரியில் வந்து வளரக்கூடிய முட்டைகள் அந்தந்த மென்சுரேஷனில் கிளென்ஸ் ஆகாமல் உள்ளே தேங்கும் போது அவங்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் அதிகமாகி அது இன்டர்ன் லுட்டனைசிங் ஹார்மோன் அதிகமாக்கி விட்டுருது. ஸோ எல்ஹெச்சும் நம்ம பேங்க்ரியாஸும் சுரக்கிற இன்சுலினும் பைண்ட் ஆகி தான் டெஸ்டாஸ்ட்ரோன் அப்படிங்கிற மேல் ஹார்மோன் அதிகப்படுத்துது. அதனால தான் இன்சுலின் ரெசிஸ்டன்ட் வருது. இன்னொரு சைடு மேல் ஹார்மோன் அதிகமாகி தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இஷ்யூஸ் வருது. ஸோ அப்போது பிசிஓஎஸ் இந்த மாதிரி ஹார்மோனல் இம்பாலன்ஸ் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஜிம்முக்கு போகாமல் இருக்கிறது நல்லது.
ம்.
ஸோ அவங்க எல்லாருமே வந்து ஃபெமினிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு பரதநாட்டியம், யோகம், ஜாகிங் இந்த மாதிரி போய்க்கலாம்.
ம்.
இல்லை எனக்கு பிசிஓஎஸ்லாம் இல்லை ரெகுலர் பீரியட்ஸ்னால் ஜிம்முக்கு போகலாம். அங்கேயும் ஜிம்முக்கு போயிட்டு வெயிட் ட்ரைனிங்கிறது நான் தப்புன்னு சொல்ல, பட் வெயிட் ட்ரைனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி டெஸ்டாஸ்ட்ரான் வந்து நார்மலாக இருக்கான்னு பார்க்கணும்.
ம். ம்.
ஸோ மேல் ஹார்மோன் எனக்கு நார்மலாக தான் இருக்குது அப்படின்னா பெண்கள் வந்து ஜிம்முக்கு போய் வெயிட்ஸ் தூக்கலாம். இல்லை ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படியே அவங்க வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மேல் பேட்டர்னில் பாடி மாறதுக்காக வாய்ப்பு இருக்குது.
என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம் மேம்?
உணவு அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் பேலன்ஸ்டாக இருக்கணும்.
ம்.
Fibre, protein, corps. காப்ஸ்னால் நம்ம ஒரு கப்புன்னெலாம் சொல்லிட்டு இருந்தோம், இப்போலாம் வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் ஆஃப் காப்ஸே போதுங்கிறாங்க.
ம். ம்.
ஸோ ஃபிஃப்டி கிராம்ஸ்னால் கிட்டத்தட்ட ஒரு தயிர் கரண்டியில் ஒரு கரண்டி தான் வரும். ஸோ அதுலேயும் குறிப்பாக ரெட் ரைஸு, சாமாத்தினை இந்த மாதிரி மில்லட்ஸ்க்கு போய்க்கிறது நல்லது.
ம். ம்.
இல்லை ஒயிட் ரைஸ் ரிலேட்டடாக சாப்பிட்ணும் அப்படின்னா ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ எதாக இருந்தாலும் நம்ம எப்படியும் ஐம்பது கிராம் தான் சாப்பிட போகிறோம். ஸோ ஒயிட் ரைஸே கூட சாப்பிட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
ம்.
ஸோ பட் ஒரு பங்குக்கு நாலு பங்கு அளவு காய், கூட்டு, கீரை, பொரியல் எல்லாம் வச்சுட்டு ப்ரோட்டீன் வந்து ஒரு நாலஞ்சு எக் ஒயிட்டோ இல்லை ஒரு two hundred grams of chicken அல்லது two hundred grams of fish எடுத்துக்கலாம்.
ம். ம்.
மட்டனாக இருந்தால் லிமிட் பண்ணி ஹண்ட்ரட் கிராம்ஸ்குள்ளே வச்சுக்கலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு மீலும் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அகெயின் வந்து தண்ணி எவ்வளோ குடிக்கிறாங்க, எவ்வளோ நேரம் தூங்குறாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். ம். முக்கியம். நம்ம இப்போ வெயிட் லாஸ் இருக்கிற மாதிரியே வெயிட் கெயின் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நிறைய பேருக்கு. நான் நிறைய சாப்பிட்றேன், அளவுக்கு அதிகமா சாப்பிட்றேன், அப்பயும் நான் இப்படியே தான் இருக்கேன் அப்படின்றாங்க.
சி வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அவங்களோட பாடி ஹீட்டை குறைக்கணும்.
ம்.
இப்போ ஒரு சட்டியில் நம்ம வந்து சூடு பண்ணிகிட்டே இருக்கோம், தண்ணி ஊற்றிட்டே இருந்தால் அந்த இடத்துல தண்ணி நிற்காது. அந்த மாதிரி பாடி ஹீட்டாகவே இருந்ததுன்னா சாப்பிட்றது எல்லாமே எரிஞ்சு கேலரியாக மாறிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
ஸோ பாடி கூலிங்காக வச்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு அவங்க ஆயில் பாத் வீக்லி ஒன்ஸ் உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி குளிக்கிறது, குறிப்பாக நேவல் ரீஜனில் டெய்லி விளக்கெண்ணெய் போடுறது, ப்ளஸ் பாலில் தேன் கலந்து குடிக்கிறது, நட்ஸ்லாம் நிறைய எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஸோ நட்ஸு இதெல்லாம் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வெயிட் குறையும்.
ம்.
பட் பிரேக்ஃபாஸ்ட்டையும் சாப்பிட்டுட்டு ஒரு பதினோரு மணி வாக்கில் அவங்க நட்ஸ் ஜூஸ் எடுக்கிறாங்க, அதுலேயும் குறிப்பாக கோகோனட் மில்க் ஆட் பண்ணிவிட்டு ஒரு செவ்வாழை பழமும் ஆட் பண்ணி நட்ஸு இந்த டேட்ஸ் ஃபிகெல்லாம் போட்டு அடித்து ஒரு மில்க் ஷேக் மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டெஃபினட்டாக வெயிட் போடும்.
ஓ. ம். ம். நான் பார்த்து நான் பார்க்குறவங்க காலையில ஒரு பத்து மணிக்கெல்லாம் ஒரு டப்பால நட்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்றாங்க, வெயிட் கெயின் ஆகணும்னு. அப்போ ஆகாதா மேம்?
கண்டிப்பாக ஆகும்.
ஆகும்.
ஆனால் காலையில் அவங்க பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்ருக்கணும், வெறும் நட்ஸை மட்டும்
ஓ, அதை ஸ்கிப் பண்ணிட்டு நட்ஸ் மட்டும் சாப்பிட்றாங்க.
அப்போ வெயிட் போடாது, மெயின்டைன் ஆகும்.
போடாது. ம்.
ஸோ வெயிட் போடணுன்னா காலைல ஒரு ரெண்டு இட்லி அந்த மாதிரி அல்லது மூணு நாலு இட்லி கூட சாப்பிட்லாம்.
ம்.
சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒன் ஹவர் கேப்பில் திருப்பியும் நட்ஸ் ஜூஸ் குடிக்கும் போதோ அல்லது நட்ஸ் சாப்பிடும்போதோ வெயிட் கெயின் ஆகும்.
ம். அப்போ ஏறும்.
ஏன்னா கேலரி வந்து ஆட் ஆகிட்டே போனால் தானே வெயிட் போடும்.
ம். ம். ம்.
ஸோ இல்லை ஒரு நாலு எக் ஒயிட்டு ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன் ஹவர் கழிச்சு நட்ஸ் ஜூஸ் எடுக்கணும். திருப்பியும் மத்தியானம் வந்து ஒரு கப் ரைஸு, நிறைய காய்கறியெல்லாம் வச்சு ப்ரோட்டீன் நிறைய எடுத்து சாப்பிட்லாம்.
ம்.
மசிலும் பில்ட் ஆகணும். ஏன்னா நம்ம வெயிட் போடுறோம் அப்படின்னா மேசிவாக வெயிட் போடணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஃபேட்டாக ஃபார்ம் ஆகக்கூடாது. மசில் பில்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஒரு டம்பிளும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ தான் இருக்குது, ஒரு தலைவாணி ரெண்டு கிலோ தான் இருக்குது. தலைவாணி மாதிரி ரொம்ப பெருசாக மாசானா ஃபேட் பாடி ஜாஸ்தி ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வெயிட் போடுறாங்க அப்படின்னாவே அது குவாலிட்டியாக பில்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுனால ப்ரோட்டீன் ஈஸியஸாக வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
Okay ma'am. இப்போ இந்த சீசன்ல வந்து வீசிங் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல மேம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரெமெடி அந்த மாதிரி இருக்கு சொல்லுங்க மேம்.
சி பொதுவாகவே வீசிங் அப்படின்னாவே நமக்கு வந்து மூச்சு குழாய்கள் வந்து விரிவாக இருக்கக்கூடியது சுருங்கிருச்சு அப்படின்னா காற்று வந்து உள்ளே ஈஸியாக போயிடும், வெளியே விடும்போது சவுண்ட் வரும்.
ம்.
அதுதான் வீசிங் சவுண்டுன்னு சொல்லுவோம். ஸோ பொதுவாக ஒரு தொட்டாச்சினுங்கி செடி நம்ம வந்து தொட்டோம்னா அது சுருங்கிடுது, திருப்பியும் ஒரு நாளில் அது விரிவடைஞ்சிருது இல்லையா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி நார்மலாக நமக்கு ஒரு டஸ்ட்டு போகும்போது சுருங்கும், திருப்பியும் தும்பல் வந்து ஒரு நாளில் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகி, ஒரு சிலருக்கு ஓவர் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் சரியாயிடும்.
ம்.
அது சரியாகாமல் அப்படியே கன்ஸ்ட்ரிக்டட் நிலையிலே இருக்குது, திருப்பி அது வந்து விரிவே அடையலை அப்படின்னா அது வந்து ஒரு ஆஸ்துமேட்டிக் அட்டாக்காக மாறுது. ஸோ இது வந்து பொதுவாக ஆஸ்துமா அப்படிங்கிறது நம்ம டஸ்ட் மட்டும் இல்லை, ஒரு போலன் கிரெயின். பொதுவாக போலன் கிரெயின்ஸ் பூலேருந்து ம மகரந்த தூட்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் தான் மைக்ரேட் ஆகும்.
ம்.
ஸோ அப்போ நைட்டில் வந்து பூ வந்து மூந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நுகர்ந்து பார்க்கும்போது அது வந்து போலன் கிரெயின் வந்து ஆஸ்துமா கொண்டு வரும்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரூம் ஸ்ப்ரே, அதுக்கப்புறம் பர்ஃப்யூம்ஸ், அதுவும் ரொம்ப விலை கம்மியாக வாங்கக்கூடிய பர்ஃப்யூம்ஸ், இதெல்லாமே வந்து நுரையீரலை ரொம்ப ரொம்ப பாதிக்குது.
ம்.
ஸோ ஃப்ராக்ரன்ஸே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாமே ஆர்டிஃபிஷியல் ஆயிடுச்சு. நம்ம போடுற பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் விலை விலை உயர்ந்த பர்ஃப்யூமாக வாங்கும்போது அதுவே வந்து நுரையீரலை டேமேஜ் பண்ணுது. சாம்பிராணி ஆக்சுவலி நல்லது நுரையீரலுக்கே, பட் அதுவுமே வந்து இன்றைக்கி ஃபுல்லாக கெமிக்கல் ஆகிட்டதுனால திணறுது.
ம். வீட்ல போட்டா திணறுது.
அதே போல் அகர்வர்த்தியுமே வந்து இன்றைக்கி எல்லாம் கெமிக்கல் ஆயிடுச்சு. ஸோ எதுவுமே வந்து நம்ம இன்ஹேல் பண்ணும்போது ஆஸ்துமேட்டிக் அட்டாக், வீசிங் வந்து கொடுக்குது. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுருங்கின அந்த குழாய்கள், மூச்சு குழாய்களை விரிவடைய வைக்கணும் அப்படின்னா பிராங்கோ டைலேட்டர் ஹெர்ப்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ அதெல்லாம் கொடுக்கலாம்.
ம்.
அதில் குறிப்பாக சித்த மருத்துவத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுரையீரலை திடப்படுத்துறதுக்கு நெல்லிக்காய் அல்லது நெல்லி வற்றல்னு சொல்லலாம், அல்லது திரிகடுகு, சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணையும் சேர்ந்து பொடி பண்ணி வச்சு சாப்பிட்றது.
ம். ம். ம்.
திரிபலாவுமே வந்து எல்லா விதமான நோய்கள், அல்சர், இது எல்லாத்துக்குமே நல்லது. ஏன் அல்சர் பற்றி பேசுகிறேன் அப்படின்னா வயிற்றுல தான் வந்து கபம் ஃபார்ம் ஆகும், அது தங்குற இடம் தான் நுரையீரல் அப்படிங்கிறனால வயிறை கிளென்ஸ்டாக வச்சுக்கணும் அப்படின்னாலுமே இன்டெஸ்டைன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
ஏன்னா கட் ஹெல்த் தான் இன்னைக்கு வந்து எல்லா ஹெல்த்துக்குமே ஒரு ஆணி வேர் மாதிரி. ஸோ அதனால இன்டெஸ்டைன்ஸ் ப்ராப்பராக வச்சுன்னா திரிபலா எடுத்துக்கலாம். அதே போல் இருக்கக்கூடிய சளி கரைஞ்சு நுரையீரல் சுத்தப்படணும் அப்படின்னா திரிகடுகு சூரணத்தையும் தாண்டி கற்பூராதி சூரணம், அதுக்கப்புறம் தாலிசாதி சூரணம், இதெல்லாமே வந்து நுரையீரலை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் தொண்டை அப்பர் த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வந்துச்சுன்னா ஆடாதோடைய மணப்பாகு.
ம்.
இது இல்லாமல் த்ரோட் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி காஃப் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு பொதுவாக தாலிசாதி வடகம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு வெத்திரையில் தாம்பூலம் மாதிரி நம்ம ஒரு மருந்தை தாலிசாதி சூரணம், கற்பூராதி சூரணம் இதெல்லாம் காம்பைன் பண்ணிட்டு கடல்லிருந்து எடுக்கக்கூடிய அந்த முத்து, பவளம், இதனுடைய பற்பங்கள் ரொம்ப ஹையர் ஸ்டேஜில் ஆஸ்துமேட்டிக் அட்டாக் இருந்ததுன்னா சில்வர்னுடைய நானோ பார்ட்டிகல்ஸ், அதாவது வெள்ளி பற்பமாகட்டும், கோல்டுனுடைய நானோ பார்ட்டிகல்ஸ் சொல்லக்கூடிய தங்க பற்பமாகட்டும், இது எல்லாமே வந்து நுரையீரலுக்கு நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
இது இல்லாமல் அனிமல்லேருந்து எடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட், இப்போ வந்து கஸ்தூரி மான்னு சொல்லுவாங்க, அதோட செக்ஷுவல் எக்ஸ்ட்ராக்ட்னு இருக்குது, கஸ் கஸ்தூரி கருப்புன்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான மருந்துகள், கோழி பித்துலேருந்து எடுக்கக்கூடிய கோரோசனை சார்ந்த மருந்துகள், இது எல்லாமே வந்து நுரையீரலுக்கான மருந்துகளாக சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுது.
ம். ஆனா எல்லா இடங்கள்லயும் கிடைக்காது இல்ல மேம்? அது மருத்துவத்துல கிடைக்கும்.
சித்த மருத்துவர்களிடையே கிடைக்கும். நோயினுடைய தன்மைக்கு ஏற்றவாறும் ரொம்ப நாள் இருக்கா, க்ரானிக்காக இருக்கா அப்படின்னா மட்டும்தான் அந்த ஹையர் மெடிசன்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். இல்லைனா ஜஸ்ட் கற்பூராதி சூர்ணம், தாலிசாதி சூர்ணம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வச்சு நீங்கள் நார்மலாக வீட்டில் இருந்தபடியே திரிகடுகு சூர்ணம் அப்படிங்கிற நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து திரிகடுகு சூர்ணத்தை லைட்டாக தேனில் குழச்சி குழச்சி நாக்கில் தடவி விட்டுவாங்க மூணு வேளை. ஈஸியாக மூணு நாள்லேயே வந்து உங்களுக்கு இருமல், சளி இதெல்லாம் குறையிறத பார்க்கலாம்.
மேம், நெல்லிக்காய் வந்து சாப்பிடலாம்னு சொன்னீங்க. ஆனா இந்த வீசிங் இருக்கிறவங்களுக்கு நெல்லிக்காயே நீ சாப்பிடக்கூடாது, குளுமல் கொடுக்கறதே இல்லை மேம்.
நெல்லிக்காய் வந்து ஜென்ரலாக சாப்பிடலாம். ரொம்ப சளி பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சோண்டு சுடு தண்ணி கலந்து மிளகுத்தூள்லாம் போட்டு குடிக்கலாம். இல்லை நெல்லிக்காய் லேகியமாக எடுத்துக்கலாம். ரொம்ப பயந்தாங்க அப்படின்னா நெல்லிக்காய் லேகியம் நிறைய இடத்துல கிடைக்குது, அதையுமே வந்து நீங்க தாராளமாக எடுத்துக்கலாம்.
நம்ம கொரோனா டைம்லயே ஒரு இன்டர்வியூ போனோம். அந்த கொரோனா டைம் கொரோனால இருந்து எப்படி நம்மளை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நிறைய வேக்சின் எல்லாமே வந்தாலுமே கடைசியில கை கொடுத்ததுன்னா சித்த மருத்துவம். அப்போ வந்து கஷாயம் குடிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பாதுகாத்துக்கிட்டாங்க. இப்போ திரும்பவும் கொரோனா வந்துருச்சு, இப்போ ஸ்டார்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் கண் கண்டிப்பா மாஸ்க் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாஸ்க் போடுறதையும் தாண்டி நம்மளை நம்மளே எப்படி பாதுகாத்துக்கலாம்?
அதே பழைய கதையை தான் திருப்பி பேசணும். ஸோ ஜென்ரலாக கொரோனா வந்துச்சுனாவே அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் த்ரோட்லேருந்து ஆரம்பிக்குது. ஸோ தொண்டை புண்ணாகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அதிமதுரம் ஒரு நாலு மிளகு, அதிமதுரம் நீங்கள் நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கி ஒன்று ரெண்டு இடிச்சு வச்சுக்கோங்க. அதில் ஒரு நாலு மிளகையும் ஒன்று ரெண்டு இடிச்சு உள்ளே போட்டுக்கோங்க. போட்டு ரெண்டையும் சேர்ந்து வாயில் அடக்கிட்டு அந்த உமிழ்நீரை மட்டும் விழுங்கிட்டே வந்தீங்கன்னா தொண்டையில் இருக்கக்கூடிய புண்கள் சீக்கிரம் ஆறிடும். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து எச்சி விழுங்கினா வலிக்குது, இல்லை அடிக்கடி இருமல் வருது, சோர் த்ரோட்டு, அந்த மாதிரியான இஷ்யூ சரியாகும். மோரோவர் நமக்கு தொண்டையில் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுனாவே காதுக்கு பரவும், தலைக்கு பரவும். காது அடைச்சி காது ஒரு சைடு வந்து இரிட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ பூண்டை வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டு காதுக்கு மேலே இந்த ஓட்டை இருக்கு இல்லையா, ஒரு உள்ளெல்லாம் சொருவ வேண்டாம், ஜஸ்ட் மேலாவில் பூண்டை வச்சுக்கலாம். ஸோ அது என்ன பண்ணும்னா கெட்ட அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து அந்த காத்தே வந்து அது சரி பண்ணிடும். ஸோ அந்த ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், பூண்டு, மஞ்சத்தூள்லாம் போட்டு காய்ச்சி ஆறுனதுக்கு அப்புறம் அது காதுல ஒரு ஒரு சொட்டா விடுவாங்க. பட் இப்போ அதுக்கெல்லாம் பயந்தாங்க அப்படின்னா ஜஸ்ட் பூண்டை கட் பண்ணி மேலாவில் வச்சாவே போதும், சரியா? ஸோ இது இல்லாமல் தலைவலி ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபெக்ஷன் வந்து தொண்டை காதெல்லாம் தாண்டி மூளையை போய் தாக்கும். அப்போ மூளை தாக்காம இருக்கணும்னா மூளைக்கு வெளியே மெனிஞ்சஸ் லேயர் இருக்கும், மெலிஞ்சல் லேயர் இருக்கும். அந்த மெனிஞ்சல் லேயருக்கும் இன்னொரு லேயருக்கும் நடுவில் சிஎஸ்எஃப் செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட்னு இருக்கும். அதாவது செரிப்ரம் தலை, ஸ்பைனல் அந்த ஸ்பைனல் கார்டு, இதுக்கு ரெண்டுக்குமே கனெக்டடான அந்த ஃப்ளூயிட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு நீர் மாதிரி அதில் நிறைய ஆன்டிபாடிஸ் இருக்கும். இந்த கிருமி வந்து மூளைக்குள்ள நுழைய விடாம தடுக்கிறதுக்கு இதெல்லாம் போய் ஆக்டிவ் ஆகி அதை அட்டாக் பண்ணிட்டு இருக்கும். அதனால தலைவலிக்கும், தலை பாரமா இருக்கும் இதெல்லாம். ஸோ ஓவரா தலை நீர் கோத்துருக்கா, ஒரு விரலி மஞ்சள் எடுத்து நல்லா நெருப்புல சுட்டுட்டு அதுலேருந்து ஃபியூம்ஸ் வரும். இப்படி அணைச்சி விட்டுட்டு அதுலேருந்து வர புகையை மட்டும் இப்படி அடைச்சிட்டு இதை இழுக்கணும், திருப்பி இதில் அடைச்சிட்டு இதில் இழுக்கணும். ஸோ அப்போ உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அதெல்லாம் ட்ரெயின் அவுட் ஆயிரும். இன்னும் ஓவரா தலை வந்து பாரமாகவே இருந்துச்சு அப்படின்னா சித்த மருத்துவத்தில் வந்து நீர்க்கோவை மாத்திரைன்னு கிடைக்குது.
ம்.
அந்த நீர்க்கோவை மாத்திரையை வந்து பொடி பண்ணிட்டு இஞ்சி சாறில் குழச்சி சைனல் ஏரியா வந்து நெத்தி மேலே, கன்னத்தில், மூக்கு மேலே, ஃப்ராண்டல், நேசல், ஆக்சிபிட்டல் அப்படின்னு நிறைய ஏர் பேக்ஸ் இருக்கும்.
ம். ம். ம்.
அது வந்து இன்ஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா சைனசைட்டிஸ். எல்லாருக்குமே சைனஸ் ஏர் பேக்ஸ் இருக்கும். அது இன்ஃபெக்ஷன் ஆகும்போது நீர் கோத்துக்கும், அதனால அதுக்கு பேர் சைனசைட்டிஸ். ஸோ அங்கே அந்த ஏரியா எல்லாத்துலேயும் போட்டுட்டோம்னா உள்ள இருக்கக்கூடிய நீர் எல்லாத்தையுமே வந்து அது இழுத்துரும்.
ம்.
இது இல்லாமல் அணு தைலம், பீனிச தைலம் அப்படின்னு நேசல் ட்ராப்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ அதை நம்ம ஒரு ஒரு மூக்குலையுமே அஞ்சுலேருந்து பத்து துளிகள் டெய்லியுமே ரெண்டு வேளை விட்டுட்டே வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கபாலம் வரைக்கும் அது போய் ரியாக்ட் ஆகி தேவையில்லாத இன்ஃபெக்ஷன் எல்லாம் மூளைக்கு போய் ஸ்ப்ரெட் ஆகாமல் பார்த்துக்கும்.
ம்.
ஸோ இது இல்லாமல் நான் முன்னாடி நுரையீரல் சம்மந்தமாக சொல்லும்போது கற்பூராதி சூர்ணம், அதுக்கப்புறம் தாலிசாதி சூர்ணம், திரிகடுகு சூர்ணம், இதெல்லாம் வந்து நுரையீரலை வந்து வலுப்படுத்தும். ஸோ ரெகுலர் பேசிஸில் நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை ப்ராப்பராக வச்சுக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு இது எல்லாத்தையுமே வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். இன்னும் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமுஷ்டி கஞ்சினே இருக்குது. ஸோ உடம்பை வந்து புஷ்டி பண்ணக்கூடிய அந்த பஞ்சமுஷ்டி கஞ்சியை வந்து ரெகுலராக சித்த மருந்து கடைகள்லேயே கிடைக்கும்.
ம்.
அதை அவங்க வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். பொதுவாகவே சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாருமே வந்து ரொம்ப உடல் மெலிஞ்சிருக்காங்க, வெயிட்டே வந்து போட மாட்டேங்கிறாங்க. ஒரு சின்ன விஷயம்னா கூட அவனுக்கு இம்மீடியட்டாக வந்து ஒரு ஃப்ளூ வந்து பரவிடுது, அடிக்கடி காய்ச்சல் வந்துட்டே இருக்குது, அடிக்கடி சளி பிடிக்குது, இவனுக்கு வந்து இம்யூனிட்டியே இல்லை, எப்படியோ ஒன்று நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னா பஞ்சமுஷ்டி கஞ்சி. ஸோ இது பொதுவாக ஐந்து விதமான வீட்டில் இருந்த உணவுகளை வச்சு செய்யக்கூடிய ஒரு கஞ்சி வகை தான். ஸோ அதில் குறிப்பாக பச்சரிசி, துவரம்பருப்பு, உளுந்து, பச்சை பயிறு, க்ரீன் கிராம் சொல்லுவோம் அது, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, இது அஞ்சுமே வந்து சம பங்கு எடுத்து லைட்டாக வெறும் சட்டியில் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணி வச்சு ஒரு தயிர் கரண்டி அளவுக்கு எடுத்து தண்ணியில் ஃபஸ்ட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு கஞ்சி காய்ச்சி டெய்லியும் காலையில் ஆகாரமாக கொஞ்சம் சுவைக்காக ஜீரகம், உப்பு இந்த மாதிரி லைட்டாக வறுத்து உள்ளே போட்டு வச்சுட்டாங்கனாவே ஈஸியாக செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட். ஏன்னா இன்றைக்கி தாய்மார்கள் வந்து ரொம்ப காலையில் எழுந்திரிச்சு சமைச்சு கொடுக்கறதுக்கே வந்து இது பண்ணிட்டு நிறைய பேர் ஸ்கூலில் சாப்பிட சொல்லிடுறாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வெறும் பிரெட் ஜாமு இல்லை நூடுல்ஸு இப்படி செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ சுத்தமாக வந்து நம்மளோட இம்யூன் சிஸ்டத்துக்கே அகெயின்ஸ்டாக தான் செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு பதிலாக இந்த பஞ்சமுஷ்டி கஞ்சி ரெகுலராக குழந்தைங்களாகட்டும் நம்ம அடல்ட்ஸுமே வந்து ஆஃபீஸ் போகிறதுக்கு டைம் இல்லை குக் பண்ணுறதுக்கு அப்படின்னா இந்த கஞ்சியை வந்து குடிச்சிட்டு போகும்போது நம்மளோட இம்யூன் சிஸ்டம் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இஞ்சி சாறு, எலுமிச்சம்பழ சாறு, தேன் இது மூணுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டியாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா அதை ரெகுலராக ஒரு லெவன் ஓ கிளாக் ரேஞ்சில் குடிச்சிட்டு வந்தாங்கன்னாவே நல்லா இம்யூன் சிஸ்டம் இன்க்ரீஸ் ஆகிடும். கண்டிப்பாக அந்த பரவலை வந்து நம்ம தடுக்கலாம்.
ரொம்ப நன்றி மேம். நான் கேட்ட நிறைய சந்தேகங்களுக்கு எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுத்தீங்க, நிறைய மருத்துவ குறிப்புகள் கொடுத்தீங்க. இதே மாதிரி தொடர்ந்து இன்னொரு நேர்காணல சந்திக்கலாம். நன்றி.